ராஜாவுடைய அவருக்கு கிடைத்திருக்கிற அந்த ஓராண்டு சிறை என்பது இதுக்கு மேலேயாவது இவர் மனுஷனாக மாறி திருந்தி வருவாரா? ஏன்னு சொன்னால், நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இவர் பேசுகிறது எல்லாருக்குமே, எல்லா தரப்பு மக்களுக்கும் அடி வயிற்றுலேருந்து கோபம் வரும். எல்லாம் கேட்குறதுக்கு ஆளே கிடையாதா, என்ன இது, இந்த மாதிரிலாம் பேசுகிறா போலையே அப்படின்னு அவரை யாராவது அவருக்கு இதுக்கான தண்டனைகளை கொடுப்பாங்களா அப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் இன்றைக்கி சரியான அவருக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னா, இவர் வந்து பெரியார் சிலையெல்லாம் உடைப்பேன், முன்னால் ஆனதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார்ல. கோயிலுக்கு முன்னால் எங்கெல்லாம் செலுத்து அப்படி அது ஒரு கும்பல் வந்து ஃபேஸ்புக்கிலலாம் போட்டுருக்குது. இந்து கோயில்களுக்கு முன்னாலே பெரியார் சிலை இருக்குது, அதை உடைக்கிறது சரி என்பவர்கள் எல்லாம் போடுங்கன்ற மாதிரிலாம் போடுவாங்க. நான் கூட செருப்பு பதிவு பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ட்டு இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கெல்லாம் சரியான செருப்படி கொடுத்துருக்குது. இந்த ஒரு தீர்ப்பு போதும், மொத்த சங்கிகளும் தமிழ்நாட்டில் இனி நிசப்தமாக சைலண்ட்டாக இருப்பாங்க. கஸ்தூரி ஒன்று, ரெண்டாவது இப்போது நம்ம எச்ச ராஜான்னு சொல்லுவாங்க எல்லாருமே செல்லமாக. அது வந்து அவருக்கு அவர் எச்சுன்றதை ஒரு இனிஷியலாக அதை அப்படியே கொஞ்சம் சேர்த்து அந்த ரிதமுக்கு வேணால் சரியாக இருக்கும். பட் எச்ச அப்படின்னு சொல்கிறது அவருக்கு பொருந்தாது. அவ்வளோ பெரிய எச்ச என்பது நம்ம உடம்புல உமிழ்நீர், அதுதான் போய் ரத்தமாக மாறி நம்ம உடம்புல அவ்வளோ பெரிய பதவியெல்லாம் அவருக்கு கொடுத்துறாதீங்க. எச்செல்லாம் கிடையாது. நான் வைக்கிற பேர் வந்து வவ்வால். ஏன்னா வவ்வால் ராஜான்றா கரெக்டாக இருக்கும். ஏன் சொன்னால், என்னடா சம்மந்தமே இல்லாமல் வவ்வால்ன்றானே அப்படின்னு பார்க்காதீங்க. வவ்வால் தான் வந்து வாயில் சாப்பிடும், அதே வாயில் தான் கழிவுகளெல்லாம் வெளியேற்றும். அந்த மாதிரியான ஒரு நபர் தான் இந்த எச்ச ராஜா, எச்ச ராஜா. சரிங்களா? ஏன்னா இவர் பேசினாருன்னு சொன்னால் அந்த மாதிரி வார்த்தைகள் தான் வெளியே வரும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் வெளியே வரும். அதே வாயில் தான் அவர் சாப்பிடுவார். அதனால் பெரியார் சிலையை உடைப்பேன், அப்புறமா நான் பெரியார் வந்து ராமசாமி அவன் என்ன இவன் என்ன அப்படிலாம் பேசுகிறாங்கல்ல, இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கேஸ் பர்னர் மேலே ஆன் பண்ணிவிட்டு நெருப்பை கொளுத்திட்டு உட்கார வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும். இன்றைக்கி எச் ராஜா கோர்ட்டில் கெஞ்சி பார்த்தாரு, மன்றாடி பார்த்தாரு. ஆனால் இதில் எதனால் அந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, இது முழுக்க முழுக்க கலவரத்தை தூண்டும். தமிழ்நாட்டில் நீ ஒரு முக்கியமான நபரை, தமிழ மக்கள் அனைவரும் நேசிக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய ஒரு தலைவரை, அதுவும் வந்து அந்த அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் இந்த தமிழ் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் அவர் இந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அர்ப்பணிப்பு கொடுத்து வாழ்ந்த ஒரு மனிதரை நீ சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொன்னால் இது பொது அமைதிக்கு கண்டிப்பாக குந்தகம் விளைவிக்கும். இப்போ இவரை மன்னித்து விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், பின்னால் வரக்கூடிய எல்லா சங்கிகளும் இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு பெரியாரை இன்னும் அதிகப்படியாக வசைப்பாட ஆரம்பிச்சிருங்க, தைரியம் வந்துடும், முளைச்சிக்கோங்க, துளிர் விட்டுரும். இந்த ஒரே ஒரு அடி இதுக்கு எல்லாருக்கும் சேர்த்து இவரை ஒரு வருஷம் உள்ளே வச்சோம்னா அதுக்கப்புறம் பெரியாரை பற்றி பேசுகிற தைரியம் யாருக்கும் வராது. அதனால் இந்த தீர்ப்பை எந்த அவர் எவ்வளோ தான் மன்றாடி கேட்டாலும் இதுதான் தீர்ப்பு அப்படின்னு 6 மாதம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கனிமொழி ராஜ்யசபா எம்பி, அவங்க பெண்களுக்கான பிரதிநிதியாக இருக்காங்க. பார்லிமெண்ட்டில் வந்து நம்ம மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் பேசக்கூடிய அவருடைய பிறப்பை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுனது அது ஒரு வழக்கு. அதுலேயும் 6 மாதம் கண்டிப்பாக இவருக்கு சிறை. இவர் அப்பீல் போனாலும் சரி அங்கேயும் இதை தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதில் மாற்றே கிடையாது. இவருக்கு வந்து ஓராண்டு சிறை காத்திருக்குது, உண்மை. சரிங்களா? அடுத்தது இவர் பேசிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டாவது மயிராவது அப்படின்னு பேசியிருப்பார். ஒரு மக்கள், சராசரி மக்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் 7-8 கோடி இருக்கிறாங்க. 140 கோடி மக்களும் கடைசியாக என்ன ஒரு அக்கிரமம் அநியாயங்கள் நடந்தாலும் சரி, குஜராத்தில் 3000 பேர் எரிச்சு கொன்னாங்களே, அங்கேயும் அதையும் வழக்கு பில்கிஸ் பானுவாக இருந்தாலும் எல்லாரும் நடந்ததுக்கப்புறமா கடைசியாக முறையிடக்கூடிய நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தட்ட வேண்டிய கதவு கோர்ட் வாசல் தான். கோர்ட்டு கதவை தான் தட்டுவாங்க. அந்த கோர்ட்டையே இவர் வந்து கொச்சைப்படுத்தினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் வந்து பொதுவான கருத்துக்களை பேசினாலும் எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலும் இவர் உடனே அவங்க மேலே வந்து மோடி கவர்மெண்ட்டையோ இல்லை பிஜேபியோ யாருன்னா விமர்சனம் பண்ணாங்கன்னா உடனே அவங்கள ஆன்ட்டி இண்டியன், ஆன்ட்டி இண்டியன், இவர் மட்டும்தான் இந்திய நாட்டுக்கு பிரஜை மாதிரியும் மற்றவங்க எல்லாம் ஆன்ட்டி இண்டியன் மாதிரி இவர் வசைப்பாடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள்லாம் வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறது, கெட் அவுட், அதாவது புனை சுருட்டுக்கள் அப்படின்னு சொல்லி மற்ற விஷயத்தெல்லாம் அவர் சொல்லும்பொழுது ஒருத்தர் மகாபாரதம் அந்த மாதிரியா அப்படின்னு ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் கேட்பார். இல்லை அது புனை சுருட்டுலாம் கிடையாது, ஒரிஜினல் உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கணும்? இவர் get out, get out, you are anti Indian, get out அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ திமுக கூட்டணியில் ஒரு தடவை இவர் எம்எல்ஏவை ஆயிட்டார். திமுகவுடைய வாக்கை வாங்கி தான் இவர் எம்எல்ஏ ஆனார். அதுக்கப்புறம் தான் இவருடைய வாய்ஸ் அவடால் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார். இவர் என்னமோ அந்த மாதிரி பேச்சுக்களால் தான் மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு நினச்சி பேசிக்கிட்டு இருந்தார். சாதாரண ஒரு என்சிசி எலெக்ஷனு, அது வந்து அது ஸ்கவுட் மாதிரி அந்த எலெக்ஷனில் கூட தோல்வியை தழுவின ஒரு நபர், மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபர், இவரால் ஒரு வார்டு மெம்பராக கூட நின்று ஜெயிக்க முடியாது. அப்படிப்பட்ட நபர் வந்து பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவே இவர் கையில் இருக்கிற மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் வந்து சென்ட்ரலில் இருக்கிறதுனாலையும் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் பயங்கரமாக அதிகமாக பெரியாரை பேசுகிறாங்க, அம்பேத்கரை பேசுகிறாங்க. இவர்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது?
அதாவது பாலை ரோட்டில் கீழே தரையில் கொட்டிட்டு மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற மூளையை வச்சுக்கின்னு நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுவீங்களா? பெரியார் யார் தெரியுமா? அதாவது ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி நம்மலாம் இருந்தோம். ஆட்டு மந்தை கூட்டம், அதாவது ஒரு பொதுவான நியாயம் கூட தெரியாது. சனாதன தர்மத்தில் கணவன் இறந்தால் கூடவே மனைவியும் போட்டு எரிச்சிடணும் அப்படி சொல்லும்பொழுது அதையும் கேட்டுக்கொண்டிருந்த, அதையும் ஃபாலோ செய்து செஞ்ச இந்த மனித இனம் தான் நம்ம. ஜாக்கெட் போடக்கூடாது, சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரி, அப்படி இருக்கும்போது அதையும் ஃபாலோ பண்ணியிருந்தோம். கல்யாணம் ஆனவனை நம்பூதிரிங்கிட்ட விட்டுனோம், 7 நாள் அவனுக்கு அப்புறம் தான் தாலி கட்டி தொடணும், இதையும் கேட்டுன்னு இருந்தோம். எப்படி வாழ்கிறதுனே தெரியாது. யாரோ வந்து என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முதல் ஆண்மகன் பிறந்தால் கங்கையில் தூக்கி போட்டணும், இதையும் செஞ்சுன்னு இருந்தோம். எவ்வளோ எவ்வளோ வந்து எதை சொன்னாலும் கேட்டுக்கொண்டிருந்த ஆட்டு மந்தை கூட்டத்தில் ஒரு சிங்கம் மாதிரி இவர்கள்லாம் வந்து கடவுளால் அனுப்பப்பட்ட, இப்போ எப்படி நபிகள் இந்த மாதிரிலாம் இவங்க தூதுவர்கள் வந்து மக்களை வந்து மோசஸ்ஸு, ஜீசஸ்ஸு இவங்க எல்லாருமே வந்து மக்களுக்காக அனுப்பப்பட்ட தூதர்கள். அவர்கள் வந்து கடவுளை பற்றிய மனிதனுக்கு புரிதலை ஏற்படுத்துவதற்காக வந்தார்கள். அதே மாதிரி தான் பெரியார், அம்பேத்கர்லாம் ஒரு தூதுவர்களாக தான் நம்ம நினைக்கணும். எப்படி வாழ்கிறது, இந்த மாதிரி ஒரு கொடுமையில் இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்களே, நம்மளுக்கு எந்த உரிமையும் கொடுக்க மாட்டாங்களே, நொந்து போயிருக்கும் போது அந்த இடத்துல பெரியார், அம்பேத்கர், காமராஜர், கலைஞர் இவங்க எல்லாருமே வந்து ஒரு தூதர்கள் தான். இப்படி இருக்கணும், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதிர்த்து போராடி நம்ம உரிமைகளை சட்டமாக்கி இன்றைக்கி நிம்மதியாக வாழ்கிறதுக்கு பெண்களுக்கு உரிமை, திருமணம் மறுமணம் செய்து கொள்ள உரிமை, அவர்களும் இன்றைக்கி வந்து எல்லாமே படிக்கலாம், வேலைக்கு போகலாம், எல்லா உரிமைகளும் பெற்றுக் கொடுத்தவர் பெரியார். இப்படிப்பட்ட ஆட்களை வந்து ஒன்றுமே தெரியாத நேற்று பசங்கள்லாம், சின்ன சின்ன பசங்கள்லாம் இவங்களுடைய பிரெயின் வாஷை கேட்டு RSS Sangh பரிவார், இந்த பிஜேபி சங்கிகள் இவங்கெல்லாம் சொல்கிற அந்த பிரெயின் வாஷுக்கு மயங்கி உண்மைகளை மறந்து, என்னடா நம்மளை சூத்திரன்னா என்ன, நம்மளை எப்படி ஒடுக்கி வச்சுருந்தாங்க, நம்ம தாத்தா ஏன் படிக்கலை, நம்ம பாட்டன் பூட்டனை ஏன் படிக்க விடல, நம்ம தானே படிக்கிறோம், இதற்கெல்லாம் காரணம் யார், இதை பற்றி எந்த அறிவும் இல்லாமல் இவங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கின்னு பெரியாரை பற்றி பேசுகிறது, அம்பேத்கரை பற்றி பேசுகிறது, கலைஞரை திட்டுறது, அப்புறம் காமராஜரை உடைய கல்வி கண் திறந்த காமராஜரை கூட இன்றைக்கி பேசுகிறாங்க, கோட்சேவை தூக்கி பிடிக்கிறாங்க, கோட்சேக்கு சிலை வைக்கிறாங்க, காந்தியை வந்து எதிர்க்கிறாங்க, காந்தியை வசைப்பாடக்கூடிய ஆட்கள்லாம் இன்றைக்கி முளைச்சிட்டாங்க. இதெல்லாம்னா மாறிவிட்டது. இதை வந்து திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னா எல்லோருமே விழிப்புணர்வோடு வாக்களிக்கணும், இந்த மாதிரி ஆட்களை புறந்தள்ளணும். இப்போ வந்து இவருக்கு கிடைத்திருக்கிற இந்த தீர்ப்பின் மூலமாக எல்லோர் மனதும் ஒரு நிம்மதி அடைகிறது. அப்பாடா, எப்படியோ அவனை தூக்கி உள்ளே போட்டாங்கப்பா, இப்படிப்பட்ட ஒரு நபரை தண்டனை கொடுத்து தமிழகத்தை காப்பாற்றிருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு இவரை ஃபாலோ பண்ணுறவங்க அவரே பேசினார். இப்போ நம்ம கூட படத்தில் கூட பார்த்தோம், ஊர்வசி ஒரு படத்தில் கோர்ட்டாவது மயிராவது அப்படின்ற மாதிரி ஒரு வசனம். அவங்க வந்து மென்டல். இவர் கூட ஒரு ஐடியா சொல்லலாம், கோர்ட்லேருந்து இந்த கேஸ்லேருந்து தப்பிச்சிங்கன்னா நான் பைத்தியங்க அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி நான் பைத்தியம், நான் பேசலாம் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு சொன்னால் வேணால் இவரை விட்டுடலாம். அந்த மாதிரி ஊர்வசி வந்து வயது முதிர்ச்சி காரணமாக அவங்க எதுவுமே தெரியாது, ஒரு முறிந்து போய் ஒரு மனவளர்ச்சி இல்லாமல் ஜெயலலிதா என் கிளாஸ்மேட் தெரியுமா, அவர் தெரியுமா, அது மாதிரிலாம் பேசுவாங்க. அது மாதிரி பேசும்போது இந்த வசனம் வர மாதிரி அந்த படத்தில் இருக்கும். அந்த மாதிரி இனி வரக்கூடியவர்கள்லாம் பேசும்பொழுது இந்த எச் ராஜாவை வந்து கோடிட்டு காட்டுவாங்க. அவர் பேசும்போது கம்முன்னு இருந்தீங்க, நாங்களாம் பேசினா மட்டும் பிடிச்சிப்பீங்களா, எங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணுவீங்களா, இப்படிலாம் வரும்ல. இப்போ பேச மாட்டாங்களே யாருமே. எல்லாத்துக்கும் சேர்த்து அவருக்கு கோர்ட்டு தன் வேலையை, சட்டம் தன் கடமையை செய்து விட்டது, கோர்ட்டு தன் வேலையை காமிச்சிடுச்சு. இன்றைக்கி தெரியும் அவருக்கு கோர்ட்டுனா என்ன, சட்டம்னா என்ன, ஐயையோ இங்கெல்லாம் வாய் வைக்கக்கூடாது ஆன்றது அதோடைய கோர்ட் சட்டம் என்பதனுடைய அந்த பவர் என்னன்றது இவருக்கு இன்றைக்கி தெரியும். இப்போ போய் பெரிய இது மாதிரி பேசினார்ல, இப்போ கோர்ட்டாகுது அப்படின்னு பேசினார்ல, இப்போ எல்லா கோர்ட்லேயும் போய் நிற்பார். மேல்முறையீட்டுக்கு, அப்பீலுக்கு, அங்கே ஏதாவது நமக்கு விடுதலை கட்சிராதான்ட்டு அங்கே போய் கெஞ்சி நிற்பார். ஒரு ஒரு கோர்ட்டாக போவார், அப்போ தெரியும். அதனால் என்றைக்குமே அரசியலில் பொது வாழ்க்கையில் இருந்தாலும் மக்களிடையே எல்லா தரப்பு மக்களிடையும் சகஜமாக பழகக்கூடியவர்கள் தான் அரசியலுக்கு வரணும். எந்த ஒரு இனத்தையோ மதத்தையோ ஒரு குறிப்பிட்ட மக்களையோ குறிவைத்து தாக்கி அவர்களை பிடிக்காதவர்களிடம் ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்ற இந்த ஃபார்முலா வந்து சவுத்தில் எடுபடாது. அது குறிப்பாக தமிழ்நாட்டில் துரத்தி துரத்தி அடிப்போம். பிரிவினவாத அரசியல் பேசினா செருப்படி கிடைக்கும். இவங்களை அடித்தா அவங்க ஓட்டு போடுவாங்க, அவங்கள உதைச்சா இவங்க ஓட்டு போடுவாங்க. இந்த ஓட்டு கணக்கு போட்டு அரசியல் பண்ணுறதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வேலைக்கே ஆகாது. சவுத் சைடு வேலைக்கே ஆகாது. கேரளாவிலேயும் உங்களை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. கர்நாடகா சுத்தமாக ஸ்வைப் ஆயிடுச்சு, ஆந்திரா பக்கமும் போக முடியாது. அதனால் சவுத்தில் இந்த வேலை வச்சுக்காதீங்க. சங்கிங்க எல்லாமே ஓடி போயிடுங்க நார்த்து சைடுக்கு எங்கன்னா, அங்கேயும் வருவோம். இன்றைக்கி பாருங்கள், அண்ணன் திருமாவளவன் கூட இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக போக ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டேட் பார்ட்டி இன்றைக்கி ஆல் இண்டியா பார்ட்டி ஆயிடுச்சு. எல்லா ஸ்டேட்லேயும் அவரை பிரச்சாரத்துக்கு கூப்பிட்றாங்க, எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. விழிப்புணர்வு வந்துச்சு. என்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர் டெங்கு கொசு ஒழிப்பது போல ஒழிக்க வேண்டும் இந்த சனாதனத்தின் சொன்னார் பார்த்தீங்களா? அன்றைக்கே ஆல் ஓவர் இந்தியா சனாதன என்று எல்லோரும் தேடி தேடி அதை பார்த்து தெரிந்து கொள். முதலமைச்சருடைய மகன் கூறியது, தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மகன் கூறியது உண்மைதான் என்று எல்லோரும் தெரிந்து கொள்ள விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.